1999 Kargil, இரவு 2 மணி. கேப்டன் விக்ரம் பத்ரா தன் 13 வீரர்களோடு 17,000 அடி உயரத்துல ஏறிட்டு இருந்தான். கீழே இருந்த கமாண்டர் ரேடியோல கத்தினார், பின்வாங்குங்க, உயிரோட வரது கஷ்டம். விக்ரம் சிரிச்சான். ரேடியோவை தூக்கி ஒரே வார்த்தை சொன்னான், "யே தில் மாங்கே மோர், சார்." அவன் முன்னாடி ஓடினான். கையில கிரனைட், தோள்ல இன்சாஸ் ரைஃபிள். முதல் பதுங்கு குழி கிரனைட் போட்டு தகர்த்தான். ரெண்டாவது தானே பாய்ஞ்சு எதிரிகளை சுட்டுத் தள்ளினான். மூணாவது பதுங்கு குழியில நின்னு கத்தினான், ஜெய் ஹிந்த்! அடுத்த நொடி ஒரு எதிரி குண்டு அவ மார்புல பாய்ஞ்சிட்டு. விக்ரம் கீழ விழுந்தான். ஆனா கையில இந்திய கொடியை இறுகி பிடிச்சிருந்தா. காலை 5 மணிக்கு சூரியன் உதிச்சப்போ 5.140 மேல இந்திய கொடி பறந்துச்சு. விக்ரமோட ரத்தத்துல நனைஞ்ச கொடி. அவன் உயிர் போனாலும் அவன் சத்தம் இன்னும் ஒவ்வொரு இந்தியனோட இதயத்துல ஒலிக்குது, ஏ தில் மாங்கே மோர். நீயும் தோல்வியில விழுந்தாலும் ஒரு தடவை ஏ தில் மாங்கே மோர்னு சொல்லிட்டு எழுந்து நில்லு. கொடி நீதான் நாட்டணும் ப்ரோ. வாழ்க்கையில தோல்வி வந்தா பயப்படாத. அது உன்னை கொல்ல வர்ற உண்டில்ல, உன்னை வீரனாக்க வர்ற பயிற்சி. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பதுங்கு குழிதான். அதை தாண்டி தான் கொடி நாட்ட முடியும். ஏ தில் மாங்கே மோர். எழு, போராடு, வெல்வாய். ஜெய் ஹிந்த்!